பேர் எவ்வளவு நீளமாக இருந்தா என்ன, சாப்பிட நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்கறதுக்கு காதில் விழுது. ஓ, இதுக்கு பேர் தான் அளந்து சாப்பிட்றதா? வடிவேல் டைலாக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom sixty. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மணி வந்து ஒம்பது பத்தாக போகுது. இன்றைக்கி ஃப்ரைடே. இன்றைக்கி வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து இட்லி உப்புமாவை தான் செஞ்சுருக்கேன். அது வந்து ஒரு நாலு இட்லி இருந்தது, வெங்காயம் போட்டு தாளிச்சு விட்ருக்கேன். அது கூட நம்மளோட ஃபேவரட் பொடி இட்லி மிளகாய் பொடியை கொஞ்சம் மேலே போட்டுக்கலாம். அப்போ தான் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அது ரொம்ப வாசனையாகவும் இருக்கும் பெருங்காய மணத்தோட. நம்மளோட இட்லி உப்புமா ரெடி. மேலே கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுக்கலாம். இட்லி வந்து கொஞ்சம் புளிப்பு இருந்தால் தான், லேசாக இருந்தால் தான் இந்த இட்லி உப்புமாவுக்கு நல்லாயிருக்கும். அப்படி சப்போஸ் புளிப்பு இல்லைன்னா எலுமிச்சை பழம் லைட்டாக பிழிஞ்சு விட்டுருங்க, சூப்பராக இருக்கும்.
இப்போ நம்ம பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். கப்பில் போட்டு அளந்து வச்சுக்கலாம். ஓ, இதுதான் அளந்து அளந்து சாப்பிட்றதா அப்படின்னு வடிவேல் சொல்கிற மாதிரி நினைக்காதீங்க. உண்மையே இப்படி தான் நாங்கள் சாப்பிட்றது. கப்பு எதில் அளந்தாலும் அளவு ஒரே அளவு தான் சாப்பிடுவோம்.
இந்த மாதிரி பழத்தை வந்து ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் வித்தியாசமாக நம்ம இன்னைக்கு கட் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணும்போது நம்மளுக்கு எடுத்து சாப்பிட பசங்களுக்கு கொடுக்க நல்லாயிருக்கும். சரிங்களா? இப்படி வெட்டியாச்சா? அடுத்து இப்படி வெட்டிடுவோம். இப்படி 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 இப்படி. இப்போ வந்து இப்படி எடுத்து பீஸாக சாப்பிட்லாம். அழகாக இப்படி கையில் பிடிச்சிக்கிட்டு சூப்பராக பசங்களுக்கு கொடுத்தா சாப்பிடுங்க. நல்லாயிருக்கா நான் கட் பண்ணது? இந்த மெத்தடில் கட் பண்ணி கொடுத்து பாருங்க. ரொம்ப பசங்க வந்து நல்லா கீழெல்லாம் சிந்தாமல் இப்படி பிடிச்சிக்கிட்டு கூட டிஷ்யூ பேப்பர் சுற்றி கொடுத்துட்டிங்களா கூட கீழே அப்படியே கடிச்சி சாப்பிடுவாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு குக்கர் வச்சுருக்கேன். அதில் வந்து வெந்தயம், கடுகு, சீரகம், அதுக்கப்புறம் வந்து வெங்காய விடகம் சேர்த்துருக்கேன். நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன், இருங்க. இப்போ இதில் வந்து நம்ம இங்கே வந்து வெங்காயமும் ஒரு தக்காளியும் சாப்பரில் ஹேண்ட் சாப்பரில் நல்லா பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுடலாம்.
இது கூடவே என்ன போட போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்க, தெரியுதா? மணத்தக்காளி காய், மணத்தக்காளி ஒக்காய் வத்தல்னு சொல்லுவோம் இல்லையா, அது நம்ம தண்ணியில் போட்டிருக்கேன், எடுத்து அலசிக்கலாம். இது வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இந்த மணத்தக்காளி வத்தல் எடுத்து வச்சுருக்கோம். நல்லா ஒரு மூணு தடவை அலசியிருக்கேன். ஏன்னா அதில் மண் இருக்கும், அதனால தான் மூணு தடவை அலசி எடுத்துட்டா நல்லா இருக்கும். ஏன்னா கண்ட இடத்துல காயப்படுவாங்க, நம்ம ரெடிமேட் தான் வாங்குறோம் இல்லையா. நல்லா எண்ணெயில் வதக்கிக்கலாம். இப்போ நல்லெண்ணெய் விட்டு தான் நல்லா தாளிப்பு கொடுத்துருக்கேன். இந்த குழம்பு வந்து அவ்வளோ ஒரு உடம்புக்கு நல்லது. அல்சர் தொந்தரவு இருக்கவங்களுக்கு, வயிற்று புண்ணு, வாய் புண்ணு இதெல்லாம் உள்ளவங்களுக்கு நல்லா வந்து குளிர்ச்சி பண்ணும். இதில் வந்து இப்போ கருவேப்பிலை, அதுக்கப்புறம் வந்து பூண்டு நல்லா தோலோடு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா முழு பூண்டை ஒரு இது பண்ணி பிரித்து போட்டிருக்கேன். அவ்வளோதான். இது முதல்ல நல்லா வதங்கட்டும். உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் மணத்தக்காளி வத்தலை சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் இருக்க அளவுக்கு போட்டிருக்கேன். பேக்கெட் சின்ன சின்னது வரும் பார்த்தீங்களா, அதில் ஒரு கால் பாகம் போட்டிருக்கேன். இன்னும் நாலு பேர் இருக்கீங்கன்னா இன்னும் ஒரு ஸ்பூன் கூட சேர்த்து போட்டுக்கோங்க. இது வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு வச்சு நான் சாப்பிடுவேன், வேறு யாரும் சாப்பிட மாட்டாங்க. இன்னுமே ஒரு ஸ்பூன் கூட போட்டிங்கன்னா இன்னும் கூட நல்லாவே இருக்கும். இதில் கொஞ்சம் உப்பு இருக்கும் மணத்தக்காளி வத்தலில், அதனால நம்ம கொஞ்சமாக பார்த்து சேர்த்துக்கலாம் உப்பு. இப்போ வந்து எப்பவுமே வந்து ஒரு முக்கால் ஸ்பூன் கிட்ட போடுவேன் இல்லையா, இப்போ வந்து அரை ஸ்பூனுக்கும் கொஞ்சம் குறைச்சி தான் போட்டிருக்கேன். குழம்பும் கம்மி தான், பார்த்துக்கிட்டு நம்ம போட்டுக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்ச வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே வதங்கிடுச்சிங்க பாருங்கள். வெங்காயம் எல்லாம் கூட இனிமேல் இருந்தால் தீஞ்சு போயிடும். இதில் வந்து நம்ம வந்து குழம்பு மிளகாய் தூள் இந்த கடையில் இருக்கிறது தான் நான் வாங்கியிருக்கேன், அதான் போட போகிறேன். இப்போ இந்த சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு, குட்டி ஸ்பூன் தான். வெறும் மிளகாய் தூள் தூள் வந்து வீட்டில் அரைச்சது ஒரு அரை ஸ்பூனு. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள், அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் காஷ்மீரி சில்லி போட்டு போகிறேன். நீங்கள் வேணா போட்டுக்கோங்க, வேணான்னா விட்டுருங்க. சும்மா ஒரு கால் ஸ்பூன் கலருக்காக தான் போடுறேன், அது காரம்லாம் ஒன்றும் இருக்காது. அவ்வளோ வதக்கிட்டு இப்போ நம்ம அதுக்கு தேவையான அளவு புளியை சேர்த்து விட்டுறோம். அடுப்பை நான் சிம்மில் தான் போட்டிருக்கேன். மிளகாத்தூள் எப்பவுமே கருகாமல் இருக்கும், அதுக்காக தான். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அவ்வளோதான்.
இப்போ இதில் ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளி கொஞ்சம் தனியாக தான் வச்சுருக்கோம். ரொம்ப திக்கு இல்லை, மீடியமாக. ஏன்னா நம்ம குழம்பு வந்து நான் கொஞ்சமாக தான் வைக்கிறேன், அதுக்காக தான். இப்போ உப்பை செக் பண்ணிக்கலாம். உப்பு கொஞ்சம் குறைச்சலாக இருக்கிறதுனால சும்மா கொஞ்சமாக போட்டுட்டு அது கூட வந்து நம்ம இந்த நாட்டு சர்க்கரை இருக்குது, அதில் வந்து சும்மா வந்து ஒரு அரை ஸ்பூன் போடுறேன். கால் ஸ்பூன் போட்டால் கூட போதும், ரொம்பலாம் வேண்டாம். கொஞ்சம் நல்லாயிருக்கும் காரம் புளிப்பு எல்லாம் இருக்கும்போது. நீங்கள் வெங்காயம் தக்காளி இன்னும் வேணா கூட நீங்கள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். எனக்கு போதும், நான் விட்டுட்டேன். மூடிடலாம். மூடிட்டு ஒரு விசில் வச்சா போதும். நம்ம ஆல்ரெடி வதக்கியாச்சு எல்லாமே, அந்த ஒரே விசிலே எல்லாமே வெந்து வந்துடும். விசில் போட்டுடலாம். இப்போ வந்து குக்கரை திறந்துடலாம். ஒரு விசில் வச்சு இறக்கியாச்சு. அஞ்சே நிமிஷத்தில் நமக்கு வந்து கா வத்த குழம்பு ரெடி. அதாவது மணத்தக்காளி காய் வத்தல் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. எப்படி எண்ணெய் நிழலாடிட்டு இருக்குது. இப்படி தான் இருக்கணும் குழம்பு. நீங்கள் உங்கள் மன திருப்திக்கு வேணும்னா நீங்கள் வந்து ஒரு நிமிஷம் கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா குக்கரில் வைக்கிறதுனால ஒரு சில பேருக்கு என்ன நல்லா கொதிச்சிருக்கோமா அப்படியெல்லாம் ஒரு சின்ன டவுட் இருக்கும். நல்லாவே வந்து கொதிச்சு கொதிச்சு வந்ததுனால தான் இப்படி எண்ணெய் பிரிஞ்சு வருது. நம்ம நார்மலாக பேனில் கடாயில் கொதிக்க எப்படி பிரிஞ்சோம் அதே மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருக்கு பாருங்க. இப்படி வந்தால் அது நல்லா ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். வேணா நம்ம சும்மா ஒரு நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சு வேணால் எடுத்துக்கலாம். சரியா? இப்போ மூடி வைப்போம். இப்போ நம்மளோட குழம்பு கொதிச்சு ரெடியாகி எப்படி இருக்கு பாருங்க. அதை அப்படியே வந்து பவுலுக்கு மாற்றிக்கிறேன். இதே நாலு பேர் சாப்பிட்லாம் ஒரு வேளைக்கு, அந்த அளவுக்கு தான் இருக்குது. இப்போ வீட்டில் யாரும் இல்லாதனால நான் அதை ரெண்டு நாளைக்கு வச்சு சாப்பிடுவோம், அவ்வளோதான். நம்மளோட மணத்தக்காளி காய் வத்தல் காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அப்படியே மேலால் கொஞ்சமாக கருவேப்பிலை மட்டும் போட்டுடலாம். அதுதான் இருக்குது என்கிட்ட. ஓகேவா? இப்படி தான் நம்ம இந்த குழம்பு செய்யணும். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான, இங்கே பாருங்க. இன்னும் வேணா கூட நீங்கள் போடலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா. நான் கொஞ்சமாக தான் இன்றைக்கி சேர்த்துருக்கேன். இப்போ பார்த்தீங்களா மணி ஒரு மணி. இவ்வளோ நேரம் உட்காந்து பையன் வருவான், டின்னர் பாக்ஸ் கட்டி கொடுக்க மெசேஜ் போடுவான், தூங்குவான் நைட் போயிட்டு வந்து. சரி போடுவான் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்து இப்போ தான் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி வந்து தான் நான் சரி வேண்டாம் போல இருக்குது இவனுக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு நான் வந்து இங்கே ரைஸு மட்டும் கொஞ்சமாக கழுவி வச்சுட்டு இங்கே வந்து நம்ம வந்து மணத்தக்காளி காய் வத்தல் வந்து காரக்குழம்பு வச்சுட்டு அப்புறமா முட்டை மூணு பாயில் பண்ணி எதுக்கும் வச்சே இருக்கட்டும்னு மாம்பழம் கட் பண்ணி வச்சு இப்போ வந்து வந்த வந்திருக்கான். குடு இல்லைன்னா நான் வெளியில் வாங்கிக்கிறேன் அப்படி. அப்போ எப்படி மனசு வரும் சொல்லுங்கள்? இப்படியெல்லாம் பண்ணால் நம்ம செய்யறதுக்கு பேரே இல்லாமல் போயிடுச்சு. கடைசியில் இட்லி ஊற்றி வச்சுட்டேன் இப்போ. ஏன்னா நேற்று இட்லி இன்னைக்கு இட்லி ஊற்ற வேணாங்கிறதுக்காக தான் யோசனை பண்ணிட்டு இருந்தேன். சரி நம்ம சப்பாத்தி போகிற மாதிரி இருந்தால் ஏதாவது சைட் டிஷ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா ஒன்றுமே சொல்லலைன்னா செய்தேன்னு வச்சுக்கோங்க, அவ்வளவும் பாழாக போயிடும். அதுக்குள்ளே என் பொண்ணு என்ன பண்ணிட்டா, நான் வந்து பாஸ்தா செஞ்சுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ போயிட்டா. அவள் இன்னும் வரவே இல்லை. அதனால சரி நானே இந்த பாஸ்தாவை கொஞ்சம் உப்பு போட்டு தண்ணியில் பாயில் பண்ணி வச்சுட்டேன். வச்சுட்டு இப்போ வந்து என்ன பண்ண போகிறேன், செய்துக்கலாம் அப்படின்ட்டு இதை பாஸ்தாவை ரெடி பண்ணிக்கலாம்.
இங்கே வந்து பட்டர் போட்டுக்கலாம். கொஞ்சம் ஆயில் சேர்த்துருக்கேன் நான். ஏன்னா வெறும் பட்டரில் பண்ணால் நல்லாயிருக்கும், பட் வேண்டாம், உடம்புக்கு பெரியவா வயசில் எதுக்கு அந்த மாதிரி பட்டர் போடுவீங்கன்னு கம்மியாக போட்டுட்டேன். இப்போ அதிலே வந்து நம்ம நல்லா பொடிசாக நறுக்கிற பூண்டு, கார்லிக். அவள் வந்து செய்வான்னு பார்த்தா வரவே மாட்டா பாருங்க. அப்புறம் கரெக்டாக சாப்பிட்ற டைமுக்கு வந்துட்டு என்ன கேட்பா, இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வேற எதையாவது எடுத்து வச்சு சாப்பிட்றது இதுதான் வழக்கமே அவங்களுக்கு. அதனால சரி நம்மளே செஞ்சு வச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அது பூண்டு வதங்கட்டும். இப்போ வந்து பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். ஏன்னா இப்போ நான் அதில் வந்து மாவு போட போகிறேன். போடும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அப்படியே எல்லாமே கருகிடும். அதுக்காக தான் இப்போ இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு, ஒரு டேபிள் ஸ்பூன் இந்த இந்த ஸ்பூன் இருக்கு இல்லைங்களா, இந்த இதில் ஒரு ஸ்பூன் வந்து நான் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் மைதா தான் பொதுவாக சேர்ப்பாங்க, நான் அது ஹெல்தி இல்லை அப்படின்றதுக்காக கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். அதே மாதிரி பாஸ்தாவும் பார்த்தீங்கன்னா வீட் பாஸ்தா, கோதுமை மாவு, கோதுமையில் செய்த பாஸ்தா தான், அதனால சாப்பிடலாம் அப்படின்றதுக்காக தான் நான் போட்டிருக்கேன். நான் மைதாலாம் போட்டால் ஹெல்தி கிடையாது, அதனால தான். இப்போ கொஞ்சம் இது வறுபடட்டும். இது வறுபட்ட உடனே இப்போ இதில் நான் ஸ்டவ் ஆன் பண்ணலை. இப்போ இதில் நல்லா வறுபட்டுச்சு. இதில் ஒரு டம்ளர் பால், காய்ச்சின பால் தான் எடுத்துக்கிட்டேன். இந்த மாவு வந்து இதில் வறுக்கணும். வறுபட்ட பிறகு நம்ம அந்த பாலை சேர்த்தாதான் கரெக்டாக இருக்கும். வறுக்காமல் நீங்கள் போட்டிங்கன்னா வழவழான்னு குழக்குழான்னு ஆகிடும். இப்போ இதில் இந்த பால் சேர்த்துலாம். பால் எவ்வளோ போட்டாலும் நல்லாயிருக்கும். நம்ம வந்து க்ரீமி ஒயிட் பாஸ்தா தான் இப்போ நம்ம பண்ணுறோம். அடுப்பை நான் ஆன் பண்ணிட்டேன். இன்னும் கூட கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். ஒன்றே கால், அதாவது ஒரு பெரிய கால் லிட்டர் பால் இருக்கும்னு வைங்களேன், சேர்த்துட்டேன். இப்போ இதில் வந்து நம்ம எடுத்து வச்சிருக்கேன் இந்த பாஸ்தா இருக்கு இல்லையா, அந்த பாஸ்தாவே சேர்த்து விட்டுடுவோம். ஒரு கொதி வரட்டும், நம்ம சேர்க்கலாம். அந்த மாவு கொஞ்சம் வேகட்டும், ஒரு கொதிக்கட்டும். இப்போ நல்லாவே கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த பாஸ்தாவை சேர்த்து விட்டுடலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு கிருமி ஆகணுமோ அந்த அளவுக்கு பாலும் இன்னும் கொஞ்சம் அந்த கோதுமை மாவும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதிக்க வேகட்டும். அது கொஞ்சம் மூடி வைக்கலாம். ஒரு நிமிஷம் கொதிக்கட்டும். சிம்மரில் போட்டிருக்கேன். இங்கே வந்து நான் வந்து பா இது எடுத்திருக்கேன் சீஸு. இது ஆக்சுவலி வந்து இதுதான் போடணும், செடாரு இல்லைன்னா வந்து பிஸாக்கு போடுறோம் இல்லையா, அந்த சீஸ் தான் போடணும். பட் எங்கள் ஃப்ரிட்ஜு சரியில்லை, நான் இந்த சீஸ் வாங்கி ஃப்ரீசரில் போட்டிருக்கேன். அதனால சரி இதே போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு அது போட்டிங்கன்னா இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். பீஸா வர மாதிரி அந்த நூல் நூலாக வரணும்னா நீங்கள் அந்த சீஸை தான் நீங்கள் போடணும். பீஸாக்கு போடுற சீஸ் கடையில் விற்பாங்க, பேரை மறந்துட்டேன். வர வர எல்லாமே மறந்து போகுது எனக்கு. அவ்வளோதான், இது கட் பண்ணி வச்சுட்டேன், ஏன்னா அது கரையாது. ஏன்னா இங்கே வந்து இது ஓப்பன் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா நல்லா கொதிக்குதா. இப்போ இந்த பால் அதெல்லாம் ஒன்றா அந்த பாஸ்தாவில் சேரணும். அதுக்கு தான் அப்படியே சிம்மரில் போட்டு மூடி போட்டு கொதிக்க வச்சிங்கன்னா அதில் நல்லாவே ஏறும். இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சமாக பீஸாவுக்கு வந்து போடுற இந்த இது சொல்கிறதுப்பா, இந்த இது எடுத்துக்கிட்டேன். பீஸாக்கு போடுற மேலே டாப்பிங் போடுற அந்த இதுதான். இதை நம்ம வந்து கொஞ்சமாக சேர்த்து விட்டுக்கலாம். இதில் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு. சும்மா ஒரு ரெண்டு பிஞ்சு போட்டிருக்கேன், தேவைப்பட்டால் நீங்கள் போட்டுக்கலாம். இது கூட வந்து கொஞ்சமாக பெப்பர் போட்டுக்கலாம். இங்கே வந்து இந்த பெப்பர் வந்து அப்படியே இது பண்ணி போட்டுக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக போடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்களுக்கு எந்த அளவுக்கு பெப்பர் வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். அவ்வளோதான். சேர்க்கல, பாஸ்தாவில் தான் போட்டு வேக வச்சோம். அதனால் ஒரு ஒரு கால் ஸ்பூனுக்கும் குறைவாக போட்டுக்கலாம், போதும். அதுக்கு மேலே வேண்டாம். இதே திக்காக ஆயிடுச்சு பாருங்க. நான் சிம்மரில் தான் போடுறேன், ஆஃப் பண்ணுறேன், திருப்பியும் போடுறேன். ஏன்னா ரொம்ப ஃப்ளேம் இருந்தால் கெட்டி ஆகிடும். இப்போ வந்து இந்த சீஸ் இருக்கு இல்லையா, இதை அப்படியே மேலால் போட்டு விட்டுடுவோம். அவ்வளோ பண்ணுன்னு சொன்னால் அடி பிடிக்க வச்சிருவா என் பொண்ணு. நான் அதுக்காக தான் நான் இப்படி போட்டு நானே வந்து போட்டு விட்டுடலாம் அப்படின்ட்டு. கீழே போடாமல் இப்படி மேலே போட்டு விட்டா கடாயிலெல்லாம் ஒட்டாமல் நல்லா வரும், அப்படியே உருகிடும். அவ்வளோதான். செடார் இல்லைன்னா வந்து இது என்ன சீஸு பேர் மறந்துட்டுச்சோம், மொசரல்லா, சாரி. இந்த ரெண்டு சீஸ்ல நீங்கள் எது வேணால் போட்டுக்கலாம். இப்போ அப்படியே க்ளோஸ் பண்ணிவிட்டு நான் வந்து ஸ்டவ் அப்படியே ஆஃப் பண்ணிக்கிறேன். பாருங்க, ஓப்பன் பண்ணிவிட்டேன். அது அழகாக மெல்ட் ஆகிருக்கு பாருங்கள். அடியிலலாம் போடாமல் இன்னும் கொஞ்சம் காரம் தேவைப்படுது. நான் சில்லி ஃப்ளெக்ஸ் லைட்டாக போடுறேன். உங்களுக்கு வேணால் நீங்கள் போடலாம், இல்லை பசங்களுக்குன்னா அவ்வளோவே காரம் போதுனாலும் நீங்கள் விட்டுடலாம். அதுலேயுமே காரம் இருக்கும் தான். லைட்டாக போடுறேன். தேவைப்பட்டால் நீங்கள் போட்டுக்கோங்க, வேண்டாம்னா விட்டுடுங்க. அதுக்கு மேலே வந்து கடைசியில் அது என்ன போடுவாங்க அதையே மறந்துட்டேன் பாருங்க. நான் ஆல்ரெடி நிறைய இந்த வீடியோஸ் எல்லாம் போட்டிருக்கேன். இப்போ வந்து நான் அதுக்கு பதில் நம்ம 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 ஊர் கொத்தமல்லியை போட்டுடுவோம் கார்னிஷ் பண்ணுறதுக்கு. லாஸ்ட்டில் போடுவாங்களே பார்ஸ்லியா, அது ஏதோ போடுவாங்க, அதுதான். அதுக்கு பதில் நம்ம இதை போட்டு விட்டுருவோம். அவ்வளோதான். அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ நம்மளோட சூப்பரான creamy white sauce wheat pizza, நீளமாகுதா பேர். இப்போ வந்து நம்ம என்ன சமையல் பண்ணி வச்சிருக்கோம் அப்படிங்கிறத பார்த்துலாம். நான் ஆக்சுவலி இன்றைக்கி வீடியோ போட வேணாம் அப்படின்னு நினச்சிட்டு தான் வந்தேன். கடைசியில் அப்படியே ஒன் பை ஒன்னாக வந்துடுச்சு. இப்போ ரைஸ் பண்ணி வச்சிருக்கேன். நேற்று சாதம் இருக்குது, அது அப்படியே சூடு பண்ணியிருக்கேன் ரைஸ் குக்கரில். இது வந்து ரொம்ப இந்த மாதிரி சுலபம், குக்கர் மாதிரி தான் நம்ம யூஸ் பண்ணணும். அந்த ரைஸ் குக்கரையுமே ஏதாவது சூடு பண்ணால் அது மேலே வச்சுட்டா சூடாயிடும். அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா எனக்கு மட்டும்தானே, எனக்கே எனக்கு தான் இந்த மணத்தக்காளி காய் வத்தல் குழம்பை நான் வச்சேன். இப்போ சரி ஓகே நல்லதாக போச்சு. எதுக்கும் ஒரு முட்டை எக்ஸ்ட்ரா இருக்கட்டும் தான் போட்டது. அடுத்து இங்கே மாம்பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே வீட்டில் ஒரு ஒருத்தர் தயிர் இருக்குது. அதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு இங்கே பாஸ்தா, அது இல்லாமல் இட்லி ஒருத்தருக்கு. போதுமா? இன்னும் பத்தாதான் நீங்களே சொல்லுங்கள். இப்படி தான் கடைசியில் எங்கள் வீட்டில் ஆகிடும். இப்போ இட்லி எடுத்து டின்னர் பாக்ஸில் வச்சிடலாம். இப்போ வந்து நம்ம இட்லி எடுத்து வச்சிடலாம். கடைசியில் வந்து இட்லி தான் சரி, ஏதோ ஒன்று. ஏன்னா வெளியே போய் சாப்பிட்டு உடம்பை கெடுத்துக்கிறதும் இல்லாமல் காசு செலவு பண்ணி உடம்பையும் கெடுத்துக்கிறத விட சாப்பிட்றது ஒரு நாலு இட்லி, அந்த நாலு இட்லியை நம்ம வீட்லேயே போட்டு கொடுத்துருவோன்ட்டு அவனுக்கே தெரியாமல் வேண்டாம் வெளியே வைக்கிறேன்னு சொல்லிட்டான். நான் சரின்னு சொல்லிட்டு இப்போ நான் அவனுக்கே தெரியாது இட்லி ஊற்றி வச்சுட்டேன். இப்போ வந்து அவனுக்கு கொஞ்சம் இந்த கார குழம்புனா கொஞ்சம் சாப்பிடுவான். சரி அதை அப்படியே கொஞ்சோண்டு ஊற்றி விட்டுருவோம். அதில் பூண்டு கூட சாப்பிடுவான்.
இப்போ குழம்பு ஊற்றிட்டேன். அதுலேயே ஒரு முட்டை நல்ல வேளை ஒன்று எக்ஸ்ட்ராவாக போட்டு வச்சிருந்தால நான் பொழைச்சி போனேன். இப்போ இல்லைன்னா ஐயோ கொடுக்கலையே அப்படின்னு தோணும். சரி கூட ஒரு மாம்பழத்தையும் ஒன்று வெட்டி வச்சுனேன். இவன் கொண்டு போக போகிறது பார்த்தீங்கன்னா நைட்டு ஒன்பதரைக்கு தான் சாப்பிடுவான். இதுக்கு இவ்வளவு இவருக்கு பண்ணி கொடுக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா கெட்டு போயிடுமோ பயமாக இருக்குது, அதுதான், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ அவ்வளோதான், லஞ்ச் பாக்ஸ் மூடி வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்களா மணி வந்து ரெண்டே காலே ஆகுது. நான் இப்போ தான் சாப்பாடு போடுறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த பாஸ்தா செஞ்சேன் பார்த்தீங்களா, அந்த பாஸ்தாலாம் அவங்களுக்கு கொடுக்கும்போது டேஸ்ட் பார்க்கலாம். ரெண்டு டீஸ்பூன் சாப்பிட்டேன், அவ்வளோதான். அதுக்கு இவ்வளோ நேரம் உட்கார உட்காந்துட்டு இருந்தேன்னா பார்த்துக்கோங்க. சரி, தொட்டுக்கெல்லாம் ஒன்றுமே கிடையாது இன்றைக்கி. அப்பளம்லாம் இருக்குது, நான் தான் பொரிச்சிக்கல. ஏன் தெரியுங்களா, எனக்கு வயிற்றுக்கும் எதுவுமே ஒத்துக்க மாட்டேங்குது. அதனால தான் நான் அதெல்லாம் பொரிக்கல. எல்லாம் இருக்குது வீட்டில், என்ன பண்ணுறது. கொஞ்சம் பூண்டோட நம்மளோட மணத்தக்காளி காய் வத்த குழம்பு. இன்னுமே மா காய் போட்டுருந்தா நல்லா இருந்திருக்கும் போல இருக்குது. ஓகே, பரவாயில்லை. எல்லா பூண்டையுமே எடுத்து வச்சுக்கிட்டேன். இனிமேல் பூண்டு போட்டுக்கலாம். அடுத்து வந்து இங்கே தயிர். இப்போ ரசமே அதிகமாக நான் இப்போலாம் வச்சுக்கிறது இல்லை. ஏன்னா சாப்பிட இல்லை, வயிற்றுக்கும் இல்லை, டெய்லி தயிர் சாப்பிடணும் அப்படின்ற மாதிரி எனக்கு கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது. அதனால தான் நான் தயிர் வச்சுட்டேன். இப்போ சாப்பாடு போட்டு வந்தாச்சு. சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். வத்த குழம்பு நிறைய ஊற்றிட்டு வந்துட்டேன். பார்ப்போம், இந்த சாதத்துக்கே ஃபுல்லாக அதிகமாக இருக்கும் போது. பூண்டு பாருங்கள், ஏற்கனவே நிறைய வீடியோஸில் காமிச்சிருப்பேன் நான். அப்படியே முழுசாக வந்துருச்சு பாருங்கள். அப்படியே பசங்க கூட நல்லா சாப்பிடுவாங்க. சின்ன பசங்க கூட குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா கூட தெரியவே தெரியாது. இந்த மாதிரி குக்கரில் செய்யும்போது மட்டும்தான் உங்களுக்கு அந்த பூண்டு குழைவாக வெந்திருக்கும். எந்த ஸ்மெல்லோ கில்லோ எதுவுமே இல்லாமல் சாப்பிடவும் நல்லாயிருக்கும். இந்த பாருங்கள் பூண்டு நான் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் போட மறந்துட்டேன், போதும்னு விட்டேன். பூண்டு அவ்வளோ சூப்பராக இருக்குது. நெய் போட்டு சாப்பிட்டா குழம்பு நல்லாயிருக்கும். பட் நம்ம நல்லெண்ணெய் விட்டு தாளிச்சிருக்கிறதுனால அதுவுமே நல்லாவே இருக்கும் டேஸ்ட்டாக. நெய் இருந்தால் நம்ம அப்படியே சாப்பிட்றலாம். இதுக்கு ஒரு பருப்பு துவையல் இல்லை ஒரு தேங்காய் துவையல், அதுவும் இல்லைன்னா ஒரு அட்லீஸ்ட் ஒரு அப்பளம் பப்படம் இதான் ஒன்று இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் தான் இன்றைக்கி லூசுத்தனமாக மறந்துட்டேன். இது நடுவில் ஏதாவது வேலை பார்த்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்களா ஏதாவது ஒன்று நம்மளை வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டாங்கன்னு வைங்க, மைண்டில் இருக்கிறது அத்தனையுமே மறந்து போயிடுது. சரி, என்ன இவங்க எப்போ பார்த்தாலும் குறைய சொல்லிட்டு இருக்காங்க. உண்மை இருக்கிறதா தான் நான் சொல்கிறேன், இல்லாததை நான் ஒன்றும் எதுவுமே எக்ஸ்ட்ரா சொல்லலை. குழம்பு சாதம் நம்ம சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு. உண்மையிலே வந்து குழம்பு நல்லா இருக்குது. அதாவது வந்து இதை சொன்ன மாதிரி இன்னும் மணத்தக்காளி காய் சேர்த்துக்கலாம். கசப்பு தெரியல, இன்னும் நல்லா இருக்குது. நம்ம குழம்பு மிளகாய்த்தூள் போட்டு வச்சதுனால கொஞ்சம் மிளகாய்த்தூளும் ரெண்டும் கலந்ததுனால மைல்டாக தான் இருக்குது. இல்லைன்னா கொஞ்சம் இதுவாக இருக்கும், துடிக்க இருக்கும். நல்லாவே இருக்குது, சாப்பிட்டுடலாம். நம்ம ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்னு. அந்த மாதிரி ஒரு கரண்டி குழம்புக்கு ஒரு தட்டு சோறுக்கு ஒரு கரண்டி குழம்பு குழம்பு இருந்தால் போதும், கண்டிப்பாக பிசைஞ்சிக்கலாம். அந்த அளவுக்கு நல்லாவே இருக்குது டேஸ்ட்டாக. எப்பவுமே வந்து இந்த மாதிரி கார குழம்பு, வத்த குழம்பு, இந்த மாதிரி குழம்பு வைக்கும்போது எனக்கு இந்த மாதிரி பாயில்டு எக் கொஞ்சம் பிடிக்கும், சாப்பிடுவேன். நீங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஊருங்களில் சாப்பிட்றது வழக்கம் தான், நல்லாயிருக்கும் வச்சு சாப்பிட்றப்போ. அது மேலே கொஞ்சமாக குழம்பு ஊற்றி நீங்கள் சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேவா?
இப்போ தயிர் போட்டேன், இது கொஞ்சம் சாதம் போட்டிருக்கேன். என்ன கொஞ்சமாக போட்டு திருப்பி சாதம் போட்டு நினைக்காதீங்க. எனக்கு காய்கறி எதுவும் பக்கத்தில் இல்லை. அப்படி இருக்கும்போது கொஞ்சம் குறைச்சி சாப்பிட்டா ரொம்ப பசிக்கும். அதனால கொஞ்சம் சாதம் போட்டு வந்துட்டேன் தயிருக்கு. இது காய் இல்லைன்னு நீங்கள் நினைக்கலாம். காய் வந்து இல்லாததுனால தான் இப்போ என்ன பண்ண போகிறேன், வாங்க போகணும். இப்போ இந்த இப்படியே இந்த குழம்பு எடுத்துக்கிட்டு நல்லா ஒரு உருண்டையை பண்ணிக்கோங்க. எவ்வளோ பெருசு உங்கள் கைக்கு பத்துமா, அழகாக அந்த ஒரு குழியை தோண்டுங்க விரலில் வச்சு. அதுக்குள்ளே ஃபுல்லாக குழம்பு ஊற்றி ரொப்புங்க. அப்படியே வாய்க்குள்ளே இந்த பானிபூரி சொல்லுவோம் பார்த்தீங்களா, சேம் அதே தான். பானிபூரி அப்படி தானே வாயை திறந்து உள்ளே தள்ளுவோம். அது வாயெல்லாம் குத்தம், இது அழகாக வழுக்கிட்டு போயிடும் உள்ள. இங்கே பாருங்க, சூப்பர். இதை பீட் பண்ண முடியுமா? இங்கே பாருங்க, எத்தனை பேர் இந்த மாதிரி தயிர் சாதத்தில் இந்த மாதிரி வத்த குழம்பு, காரக்குழம்பு இதெல்லாம் ஊற்றி சாப்பிட்டுருக்கீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லணும். நான் சொல்கிறேன், கமெண்ட் பண்ணுங்கன்னு யாருமே பண்ண மாட்டீங்க. யாருக்கு பிடிக்கும் இது அப்படிங்கிறது நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லணும். அப்படியே இந்த மாதிரி தயிர் சாதத்தில் இந்த மாதிரி குழம்பு ஊற்றி பிடிச்சவங்க அத்தனை பேரும் கண்டிப்பாக லைக் போடணும், சப் பண்ணணும் எனக்கு. அதுவும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அதையும் நான் சொல்லிடுறேன். பிடிச்சிருந்தா சப் பண்ணுங்கள், பிடிக்கலன்னா விட்டுடுங்க. உங்களை நான் கம்பல் பண்ண மாட்டேன். ஓகேங்களா? ம் வீடியோவில் ஆரம்பத்தில் சொல்லியிருப்பேன், இந்த கார குழம்பு ரெண்டு நாள் வச்சு சாப்பிட போகிறேன் அப்படி இது எல்லாம் பில்டப் கொடுத்தேன் பார்த்தீங்களா? உண்மைதான். பட் இப்போ பார்த்தீங்களா எவ்வளோ இருக்குது. என் பையனுக்கு கொஞ்சம் ஊற்றி கொடுத்தேன், இல்லைன்னு சொல்ல, இருந்தாலும் இவ்வளோ தான் மீந்திருக்கு. இது எப்படி நாளைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டு இன்றைக்கி காலி பண்ண வேண்டாம். அப்போ நான் என்ன நினச்சிங்கன்னா அந்த அளவுக்கு குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெரியுதா? மாம்பழம் தான் அதுக்கு காம்பினேஷன். தயிர் சாத்துக்குன்னு எப்பவுமே கணக்கு போட்டு வச்சிருந்தேன். அதுதான் தப்பு கணக்காயிடுச்சு. இந்த குழம்புக்கு முன்னாடி இது ஒன்றுமே இல்லை இந்த மாம்பழம்னு வச்சுக்கோங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு தயிர் சாதத்துக்கு மேட்சிங் பார்த்தீங்கன்னா இந்த கார வத்த குழம்பு. ஓகே, சாப்பிடலாம்.